ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணு பேரும் இவ்வளோ ஸ்டைலாக எங்கே கிளம்பி போனோன்னா கோயில்பட்டிக்கு போனோம். கோயில்பட்டியில் எங்கள் சித்தியோட வீடு பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லோரும் அங்கே தான் போயிருந்தோம். அங்கே நல்லா ரிப்பன் கட் பண்ணி பலூன்லாம் வெடித்து நல்லா பிரம்மாண்டமாக திறப்பு விழாவை வச்சு சொந்த பந்தங்களோடு எல்லாரும் முள்ளே போனோம்.
தேவன் இந்த வ- இந்த வசனத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது, நம்மளை கர்த்தரை சுதந்திரிக்கிறவர்கள் அவருடைய உள்ளங்கள் எப்படி இருக்கணும், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும், அவங்க தேடுகிறவர்கள் எந்த ஒரு ஆத்மா இதயத்தோட இருக்கணுங்கிறத ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவங்க நம்ம தேடுகிறவர்கள் வந்து சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாத மாசில்லாதவனுமா இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புவிக்கிற மாயைங்கிறது.
அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டை வந்து மெசேஜ் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் தாத்தா வந்து ப்ரேயர் பண்ணாங்க, சாட்சி சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நல்லபடியாக அந்த ப்ரேயர்லாம் முடிஞ்சிச்சு. அது அதுக்கப்புறம் ஆராதனை பாட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாலும் காய்ச்சணும். பாலும் ரொம்ப நல்லா பொங்குச்சு. அதுக்கப்புறம் அந்த பால் எடுத்து அதில் வந்து கொஞ்சம் தேங்காய், சுகர், அதுக்கடுத்து ஏலக்காய்லாம் போட்டு வந்த எல்லாருக்கும் அந்த பாலை ஆற்றி கொடுத்தாங்க.
Loo, loo, skip to my loo, loo.
அதுக்கப்புறமா மதியானம் சாப்பிட நாங்கள் கிளம்பிட்டோம். சாப்பாடு இன்றைக்கி என்ன போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்துச்சு. மட்டன் பிரியாணி போட்டிருந்தாங்க. அப்புறம் சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. அப்புறம் சம்பல், முட்டை, அதுக்கப்புறமா ஜாம் இருந்துச்சு. எல்லாமே டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே இருந்த குட்டீஸ் எல்லாம் அங்கே இருந்த பலூனை வச்சு ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. என் பையனும் ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வீ வீடியோஸ் பார்க்குறதுக்கு SJ's lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.
டாடா, எல்லாரும் போயிட்டு வாங்க.